அமுதா சீக்கிரம் கிளம்பிட்டா? நான் கூட லேட் ஆகும்னு நினச்சேன். கூப்பிடுவோமான்னு பார்த்தேன். சரி கிளம்பட்டும் கிளம்பட்டும்னு விட்டுட்டேன். ரொம்ப சீக்கிரம்தான் போல.
கத்துவீங்கன்னு எனக்கு தெரியும். அதுவும் மணி 10க்கு மேலே ஆயிடுச்சு. 11 மணிக்கெல்லாம் அங்கே போகணும். அப்புறம் இங்கே நின்றுட்டு இருந்தா மணி ஆயிடுச்சு. என்னங்க ஊரில் எல்லாரையும் சொல்லியாச்சா? என்னத்த போய் பார்த்துட்டீங்களா? எல்லாரும் கிளம்பியாச்சா அப்படின்னு? அப்புறம் வண்டியை வர சொல்ல வேண்டியதானங்க. நீங்கள் வர சொன்னால் எல்லாம் கிளம்பி போகலாம்ல.
சேலை இது எப்போ எடுத்தது? நல்ல கலராக இருக்கே.
ம் நீங்கள்
<laughs> நல்லா இருக்கும்னு தான் நினச்சேன். நான் தான் எடுத்திருப்பேன் அப்படின்னு.
நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும். இது எங்கள் அம்மா எனக்கு சீர் வச்ச சேலை, கட்டாமே இருந்துச்சு. சரி இன்னைக்கு கட்டலாமேன்னு எடுத்தேன். ஆமாம், எத்தனை நாளுக்கு தான் கட்டாமே போட்டு வச்சிருக்குது? எவ்வளோ சேலைகள் இருக்குது.
சரி, இந்த ஆரம் எத்தனை பவுனு? உங்கள் அம்மா போட்டதா?
சுப்புடு வந்துச்சு. போட்டது எல்லாத்தையும் வாங்கி கொண்டு அடகு வச்சுட்டு எங்கள் அம்மா போட்டதான் வேற கேட்குறீங்களா நீங்கள்? ஆ
சரி சரி விடு. இப்போ எதுக்கு பழசெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு? இங்கே வாரு, தண்டி ஆரத்தை தூக்கி போட்டுட்டு வந்திருக்கியே. ஊரில் எல்லாரும் பார்த்துட்டு என்ன தெரியுமா நினைப்பானுவ? பரவாயில்லையே, ரெங்கராசு நல்லா சம்பாதிப்பான் போல, பொண்டாட்டிக்கு எத்தா பெரிய ஆரம் வாங்கி மாட்டி விட்டுருக்கியான் அப்படின்னு ஊர் சனம் பூரா பேச போகுது. <laughs> ஐயோ ஐயோ, நினச்சாவே காமெடியாக தான் இருக்குது. தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறாமுதா. தேவையா நமக்கு? தண்டி ஆரத்தை தூக்கி மாட்டி வச்சிருந்தா கண்டிப்பாக ஊரில் உள்ளவனுங்க பேசுவானுவ தான்.
யார் என்ன பேசுனா நமக்கு என்ன? இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நான் போட்டிருக்குது கவரிங்கு. இதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவாவ கவரிங்குன்னு. தங்க மாதிரி இல்லை. ஏய் அமுதா, நெசத்துக்கு தங்க மாதிரி தாண்டி இருக்கு. அச்சசெல்லாம் தங்க மாதிரியே இருக்கு. தங்க மாதிரி இல்லைங்கிற.
எனக்கு தெரிஞ்சு இதை நீ போட்டு வர்றது நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன செயினா இது இருந்தா போட்டு வரியா?
ஏங்க இதை போட்டு வந்தா என்ன? யார் என்ன சொன்னா நமக்கு என்ன? எனக்கு பிடிச்சிருக்கு, நான் போட்டு வரேன்.
ஸோ கலட்டி வச்சுட்டு வேற சின்ன செயின் இருந்தா போட்டு வாயேன்.
ஏய் போடா, அவ போட்டு வந்தா உனக்கு என்ன? வேற போட்டு வா வேற போட்டு வான்னு பாடா படுத்தி எடுக்கிற. நல்லா தான் இருக்கு, போட்டு வரட்டும் விடு. ஏம்மா நீ போட்டு போம்மா. யார் என்ன நினச்சா நமக்கு என்ன? நமக்கு தெரியும் அது கவரிங்குன்னு. மற்றவி அப்படிதான், என்னதான் தங்கத்தையே போட்டு போனாலும் அப்படி தான் சொல்லுவாவ. என்னதான் கவரிங்கை போட்டு போனாலும் அப்படி தான் சொல்லுவாவ. அவகிட்ட தங்கம் இல்லை, கவரிங்கை போட்டு போட்டுமே அவள் ஆசைப்படுதால்ல. இந்த வயசுல அந்த மாதிரிலாம் போடாமல் அப்புறம் எப்போ போடுறதான்? வேலையை பார்த்துட்டு போடா. வண்டி வந்துருச்சான்னு போய் பாரு. நாங்கள் ஜாமான் சட்டெல்லாம் எடுத்து வைக்கணும். ஏம்மா எல்லாம் தட்டிலே தானே வச்சுருக்க? ஏன்னா அப்படியே எடுத்துகிட்டு போனால் அப்படியே எடுத்து வச்சிடலாம்ல, அதுக்கு தான்.
மருமகளுக்கு சப்போர்ட்டா? நான் என்ன சொல்கிறேன் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஓவர் திஷ்டியாக போயிருந்த ரெங்கராஸ் மேலே, அதுக்கு தான் சொல்ல வர்றேன். இதை இப்போ போட்டு போனா அப்படின்னா எனக்கு தான் திஷ்டி. நான் அதை வாங்கி கொடுத்துட்டேன் இதை வாங்கி கொடுத்தேன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவானுவ. அதுக்கு சொல்ல போனால் ரெண்டு பேரும் என்னையே திட்டுறிய.
நீ எதுக்கும் சொல்ல வேணாம், உன் வேலையை பார்த்துட்டு போறியா, எங்களுக்கு எல்லாம் தெரியும். நீ வாமா, நம்ம அது எல்லாத்தையும் கட்டுப்பையில் எடுத்து வைப்போம். ஆ சரிங்க அத்தை, போங்கங்க போங்க. ஊருக்குள்ள எல்லாரும் கிளம்பிட்டாங்களான்னு பாருட்டு டக்குன்னு கிளம்ப சொல்லுங்க. வேன் வந்துருச்சுன்னா எல்லாரும் ஏற வேண்டியதான்.
சரி சரி போய் பார்க்குறேன்.
ஏத்த நல்லாவா இருக்கு இல்லை நல்லா இல்லையா? இவர் என்ன கழட்டி வை கழட்டி வைன்னு சொல்கிறாரே, அதுக்கு தான் கேட்குறேன். ஒருவேளை நல்லா இல்லைன்னா கழட்டி வச்சுருவோட்டா? ஏ அவன் சொல்கிறான்னு நீ ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நல்லா இருக்கா நல்லா இல்லை நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்குல்ல, எனக்கும் பிடிச்சிருக்கு. அழகாக இருக்கிற இதில் தெரியுமா, இந்த சேலைக்கும் அந்த ஆரத்துக்கும் அப்படிதான் இருக்கு. அவன் சொல்கிறான்னு கழட்டி வைக்க போறியாக்கும்? போ போய் கிளம்பு போ. கிளம்பியாச்சுத. பாப்பா வாங்க. இந்த சசி தூக்கிட்டு போனால் கொண்டு வந்தே கொடுக்க மாட்டேங்கிறா. ஐயா புள்ளையவே மறந்துட்டேன் பாரே. சசி தூக்கிட்டு போயிட்டாளா? சரி நான் அப்படியே தூக்கிட்டு வாரேன். நீ கட்டப்பையில் எடுத்து வைக்கிறியா எல்லாத்தையும்? அம்மாத்த பாப்பா முதல்ல தூக்குங்க, நம்ம பாட்டுக்கு மறந்துட்டு போயிடாம. சசியும் தான் வருவான்னு நினைக்கிறேன். அவளும் தானே வரா? வரட்டும் வரட்டும். அவளும் தான் வாரா, முதவே குளிச்சுட்டா. சரியா நான் போய் பார்க்குறேன். சரி போவோம். இந்த சேலையில் கொஞ்சம் அழகாக தான் இருக்குமோ? அப்படிதான் நமக்கும் தோணுது. அழகாக தான் இருப்போம்னு நினைக்கிறேன். சும்மாவே நம்ம அழகாக தான் இருப்போம். இந்த சேலையை கட்டி இந்த ஆரம்லாம் போட்டு மேக்கப் பண்ணோன்னே கொஞ்சம் கூடுதல் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும். இப்படி இருக்கிறது இந்த மனுஷனுக்கு பொறுக்கலப்பா. பொறுக்கலன்னு தான் கேட்டு கழட்டு கழட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு. நானே என்னைக்காவது தான் போடுறேன். எங்கே போகிறோம் வாரோம், அம்மா வீடு பக்கத்தில் இருக்குது, போட்டு போகிறதுக்கு சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது. சரி வாங்கி வச்சு அப்படியே இருக்க, என்னைக்காவது போட்டு போகலான்னு பார்த்தா கழட்டி வை கழட்டி வைன்றாரு. இவருக்கெல்லாம் பொறாம, அதனால தான் கழட்டி வைக்க சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் சொல்கிறதுக்காகலாம் நாம் போட்டுட்டு போவோம். இதில் தான் நம்ம கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரியே தெரியுது. இவருக்காகலாம் கழட்டிலாம் வைக்கக்கூடாது. அழகாக இருக்கு அமுதா இன்னைக்கு தான். போமா? சரி அத்தை வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் கட்டப்பையில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கிளம்ப வேண்டியதான். சுதா என்ன அப்படி உட்காந்துருக்க? சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஏன் என்னடி என்னமோ உருன்னு உட்காந்துருக்க? என்னடின்னு கேட்டால் சும்மா தான் உட்காந்துருக்கேங்கிற. போ வெளியில போ. அவ போய் அஞ்சலை போய் ஒத்தையில நிற்கிறாங்க, போய் நீயும் பக்கத்தில் உட்காரணும். போடி. அவன் இந்த பக்கம் உட்காரணும், நீ இந்த பக்கம் உட்காரணும். உனக்கும் வளையல் போட்டு விடுவாங்கல்ல. போயேன், எங்கே உட்காந்துட்டு இருக்க? போடி. அங்கே வாரவங்களெல்லாம் வாங்கன்னு சொல்லு. நம்ம ஊருக்காரவங்கெல்லாம் வாராங்கல்ல, போ. இன்ன வரைக்கும் இருந்தியே, ஒரு வார்த்தை சாப்பிட்டியா அப்படின்னு நீ கேட்டியா? இன்ன வரைக்கும் சொல்லுமா. என் பிள்ளைங்களை கூப்பிட்டு சாப்பிட வச்சியா? இல்லை என்ன சாப்பிட வச்சியா? நாங்கள் வந்தோம், அந்த வேகாத வெயிலில் வர்றோம், காலை வெயிலில் வந்து இங்கே சாப்பிட்டுக்கலான்னு வர்றோம். இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை சாப்பிடுன்னு சொல்லலை. உன் மருமகளுக்கு தான் சாப்பாடை ஊட்டு ஊட்டுன்னு ஊட்டி விட்டுட்டு இருக்க. எங்களை சொன்னியா? சொல்லுமா, எங்களை ஒரு வார்த்தை சாப்பிட சொன்னியா? ஐய சாப்பிடாமையா வந்தியே? ஆஹா நினச்சி கூட பார்க்கலத்தா சாப்பிடாம வந்தியேன்னு. காலையிலே வந்தீங்களா? சரி ஒரு தான் சாப்பிட்டு வந்துட்டீங்களன்னு நினச்சிக்கிட்டேன். நானும் இருக்கிற வேலையில் சரி இருக்கிற வேலையில் நானும் மறந்துட்டு இப்படி தெரிஞ்சிட்டதா. ஆ இவ்வளோ பேசுறியே நீ, அறிவு இருக்காடி உனக்கு?
உன் வீடு தானே, நீ பிறந்த வீடு தானே. வந்தம்மா, இட்லி நாலு இட்லி எடுத்து வச்சோமா, பிள்ளைக்கு ஊட்டினோமா, நம்ம சாப்பிட்டோமா அப்படின்னு இருக்கிறது இல்லையா? சொல்லு, அப்படி இருக்கிறது இல்லையா? கேட்டு தான் எல்லாம் செய்யணுமா? இல்லை நான் சொல்லி தான் நீ சாப்பிடணும்னு இருக்கா என்ன? உன் வீடு தானே, உன் அப்பா வீடு தானே, வந்து நீ ஏன் போட்டு சாப்பிட மாட்டியா என்ன? நான் சொல்லி சொல்லி எல்லாம் பண்ணணுமா? இவ்வளோ கோவப்பட்டுக்கிறேன் சொல்லுடி. அதெல்லாம் அப்பா வீடு ஆயா வீடெல்லாம். இப்பெல்லாம் எங்கே ஒரு வார்த்தை வாரியான்னு கூப்பிட மாட்டேங்கிற, வந்தவளை வாடின்னு சொல்ல மாட்டேங்கிற, சாப்பிடுடின்னு சொல்ல மாட்டேங்கிற. அவ வாரதுக்கு முன்னாடி என் அப்பா வீடு தான் இல்லைன்னு சொல்லலை. எவ்வளோ நாள் உன்னை விரட்டி அடித்து உன்னை நான் வச்சு பார்த்துக்கிட்டேன். இப்போ என்னெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல, அவ தான் உனக்கு இப்போ பெரிய ஆளாக தெரியுறா இல்லை? அவ தான் உனக்கு ஃபஸ்ட்டு இல்லை? எங்களை கண்டுக்க மாட்டேங்கிற, அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்க. சொல்லுமா சொல்லு. என் பேத்தி வந்தாலே அவளை நீ கொஞ்சமாவது தூக்கி கொஞ்சினியா? அவ பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்கா, நீ கண்டுக்க கூட இல்லை. ஆ ஏய், வளகாப்புக்கு வந்தியா இப்போ வம்புளுக்கு வந்தியாடி? சொல்லு, வளகாப்புக்கு வந்தியா இல்லை வம்புளுக்கு வந்தியான்னு கேட்டேன். வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், மூஞ்சி ஒரு மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. வந்தி இல்லை, ஏம்மா பசிக்குதும்மா இட்லி எடுத்து வை அப்படின்னு நீயா கேட்டு சாப்பிட்லாம்ல, எதுக்கு என்கிட்ட கேட்கணும்? நீ வாட்டுக்கு போட்டு சாப்பிட்டு பிள்ளைக்கு ஊட்ட வேண்டியதானே. பிள்ளைய தூக்கலை கொஞ்சலைன்னா இருக்கிற வேலை வெட்டி பூரா என் தலையில தான் இருக்குது. அவ்வளோதையும் பார்க்கணும். அவ மாசமாக இருக்கோ பாப்பாளா? அவனும் அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கியான். வாரவங்க ஒவ்வொரு ஆளாக வாராங்க, அவங்கள வாங்கன்னு கூப்பிடணும், சாப்பாடு அங்கே என்னாச்சுன்னு பார்க்கணும், அப்புறம் இங்கே வளகாப்புக்கு வர்றதெல்லாம் அது எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். என்னடி நீ பேசுகிற பேச்சு? சமைக்கிற ஆளுங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன், அவங்க சும்மா கூப்பிட்டுட்டு இருக்கா ஜாமான் சட்டி வாங்கிறதுக்கு. நீ ஒன்னைய கவனிக்கல, உன் பிள்ளைய கவனிக்கலங்கிற. நீ தானடி வந்தீங்க எல்லா வேலையும் பார்த்து பண்ணணும், அதை விட்டுட்டு என்ன சாப்பிட சொன்னியான்னா? ஷோ, இந்த கதையெல்லாம் எங்கே போய் சொல்ல போகிறேன்னு தெரில. மரியாதைக்கு வெளியில் வா, வெளில வந்து அவள்கிட்ட உட்காரு வா. போ போ வரேன். ஓவராக பேசுகிற. தெரியும் தெரியும், இன்னும் கொஞ்ச நாளில் உனக்கெல்லாம். எனக்கு என்னத்தை தெரியுது கொஞ்ச நாளில்? போடி நீ தெரியுதாம்ல. அப்ப நான் அவளை என்ன கொடுமைப்படுத்த சொல்கிறியா? அவளுக்கு ஒன்றும் பண்ணாம? ஆ சொல்லுடி. உன்கிட்டலாம் ஒன்றும் நான் பேசுகிறதா இல்லை, போமா பேசாம. போவ மட்டும் சொல்லுன்னு வருமே. ஆ வாடி எந்திரிச்சு வர்றேன் போ.
அம்மா.
என்னையா?
என்ன சத்தம்? சுதா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லையா, நான் அவளும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். யார் யாருக்கு சொல்லியிருக்கியே, என்னென்ன சொல்லியிருக்கியே, என்னென்ன சாப்பாடு அப்படின்னு அவள் கேட்டுக்கிட்டு இருக்கா. அவள்கிட்ட நான் விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருந்தையா. என்ன நீ இன்னும் கையில தான் தெரியுறியா? வேஷ்டி சட்டை கட்டலையா?
இந்த தான் கட்டுறேன். சத்தம் போட்ட மாதிரி இருந்துச்சு, என்னமோ ஏதோன்ட்டு உடியாந்தேன்.
போடா, ஆளுகள்லாம் வந்துருவாங்க, லவுக்குன்னு எடுத்து கட்டு. எம்புட்டு நேரம் தான் சொல்ல உன்னிட்ட.
இந்த தான் போறேன் போறேன். சுதா, ஒன்றும் இல்லைல்ல?
இல்லைண்ணே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் சரி.
போடி எந்திரிச்சு. அவன் வந்து கேட்குறேன் பாரு, ஒன்றும் இல்லைன்னு. வரேன் போ. மூஞ்சியை பாரு, பெத்த தாயாதெல்லாம் சுத்தர மாறிடுச்சு. அம்மு குதிக்காத அம்மு, ஏதாவது கிழிஞ்சதுன்னா திட்டுவாங்க. இது நம்மளோட சோஃபா கிடையாது, ஜம் ஜம்னு குதிக்காத, உட்காந்து விளையாடு. என்ன? ஓகே, ஒரு டைம் மட்டும் குதிச்சுக்கோ. அம்மு போதும். அம்மு உன்கிட்ட தான் சொல்றேன், காதுல விழல, சொல்றத கேட்காம இருக்க நீ. எவ்வளோ டைம் சொல்றேன் குதிக்காத குதிக்காதன்னு. சோஃபா வாடகைக்கு வாங்கியாந்து வச்சிருக்கு, குதிச்சு ஏதாவது ஒன்று ஆயிட்டா என்ன பண்ண? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காமோ? குட் கேர்லா தானே இருப்ப, அத்தை சொல்றத நீ கேப்ப தானே. இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு? ரொம்ப ரொம்ப பேட் கேர்லா இருக்க, படு மோசம்னு நினைக்கிறேன். நீனு சும்மா இருக்க மாட்ட, அமைதியா நிக்கணும் சரியா? ஏண்டா என்னாச்சு? அம்மு எதுக்கு உங்க அம்மாவை கூப்பிடுற? சாரிடா, தெரியாம திட்டிட்டேன். ஐயோ இதுக்கு தான் அம்மா கூப்பிடுறியா? அழாதடா, தெரியாம திட்டிட்டேன். என்னடியாச்சு, கீழே எதுவும் விழுந்துட்டியா? எதுக்கு அழுதுட்டு கத்துன? ஐயோ அண்ணி ஏன் கேக்குறீங்க? ஏன் என்னாச்சு அஞ்சல? பெரிய அடம் பண்றா. முன்னாடிலாம் அம்மா சொல்றத கேப்பால, இப்ப என்ன இப்படி இருக்கா? ஏன் என்ன பண்ணா? ஏ என்னடி பண்ண? எதுல விளையாண்ட? இந்த சோஃபால விளையாண்டதுக்கா இவ திட்டுறா? ஐயோ அண்ணி, இது வாடகைக்கு வாங்கிட்டு வந்து போட்டிருக்காங்க உங்க அண்ணா. இவ இப்படி பண்றாளே, கிழிஞ்சி ஏதாவது ஒன்று ஆயிட்டா என்ன பண்ண? ஏதாவது அவங்க திட்ட மாட்டாங்க, இதுக்கு காசு சேர்த்து எக்ஸ்ட்ரா வாங்கிடுவாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதுக்கு அம்மு உங்ககிட்ட இப்படி பண்ணுறா. இது ஒன்றும் உன்னோடது இல்லை. உங்கள் அப்பா அம்மா வீட்டில் என்ன இது சீராக வச்சாங்க, அதில் என் பொண்ணு ஏறி குதிச்சிட்டான்னு இவ்வளோ கோவப்படுற? ரொம்ப ஓவரா ஆடாத சரியா? சுதா என்னடி இங்கே பாரு, இந்த சோஃபால என் பொண்ணு ஏறி விளாட்றாளாம், அதுக்கும் மருமக திட்டுறா. இதெல்லாம் ஓவரா தெரியல. இதில் ஏறி விளையாண்டா இவளுக்கு என்னவா? அதுக்காக என்ன திட்டுவாங்களா? நீ சொல்லுமா. பாவம்ல என் பொண்ணு இதில் ஏறி விளையாடக்கூடாதா? வாடகைக்கு வாங்கிட்டு வந்தா என்னவா? அதுக்கு திட்டுறாளாம். என்ன மாஞ்சல? அத்தை ரொம்ப ஏறி குதிச்சா அத்தை. நான் சொன்னேன் இவளும் கீழே விழுந்துருவா, இதுவும் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல, அதுக்காக சொன்னேன். அது அண்ணி புரிஞ்சுக்காம திட்டுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்படியா?
ஏ, அவ சொன்னது கரெக்டு தானேடி. இது வாடகைக்கு வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன் உங்கள் அண்ணங்காரன். ஏதாவது ஒன்று கிழிஞ்சதும் போச்சுன்னா சேர்த்துல காசு வாங்குவாங்க, சும்மாவா வாங்குவாங்க? இது தெரியாதா உனக்கு பேசுகிற பேச்சு? அதுக்கு இந்த பிள்ளையும் கீழே விழுந்துரும்னு தான் அவள் குதிக்காத குதிக்காதன்னு சொன்னாலாம். இதுக்கு என்ன இவ்வளோ வரைஞ்சு கட்டிட்டு வர சண்டைக்கு? என்னமோ ஒரு முடிவோட தான் வந்திருப்ப போல நீ. எனக்கு தான் தெரியுமே நீ அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு. ஏ இறங்குடி இறங்குடி, வா, வா போலாம். இங்கெல்லாம் சோறு போட மாட்டாங்க, ஒன்றும் போட மாட்டாங்க. ஏன் சாப்பிடுன்னு கூட சொல்றதுக்கு நமக்கெல்லாம் ஆள் இல்லை. வாடி போலாம். அண்ணி அண்ணி போகாதீங்க. அண்ணி எங்க போறீங்க? இருங்க, இன்னும் ஃபங்க்ஷனே ஆரம்பிக்கல. ஏய் நில்லுடி, நாங்க போறோம். வாடி அம்மா பின்னாடி வா. அண்ணி என்னத்த என்னத்த எப்படி போறாங்க? எங்க போறா? உன் புருஷங்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வர சொல்றேன். ரொம்ப திமிரு பிடிச்சி ஆடுறா, என்னன்னே தெரியல.